ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சந்திரகுப்த மௌரியருடைய வீர யானையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சந்திரகுப்த மௌரியர் யாருன்னு பார்த்தா, பண்டைய காலத்தில் இந்தியாவை இந்தியாவில் வந்துட்டு மாபெரும் அரசனாக சந்திரகுப்த மௌரியர் திகழ்ந்தார். அவர் வந்து சக்தி வாய்ந்த எதிரிகளோடையே போரிட்டார். அவர் சாணக்கியருடைய துணை கொண்டு நான் அவருடைய அரசவைகளெல்லாம் குட்டி குட்டி அரசெல்லாம் இணைச்சி பெரிய அரசாக கட்டமைச்சு வச்சுருந்தார். ஓகேவா? அவர் வந்துட்டு ஒரு ஒரு
This video is sponsored by BuyMote e-shopping app. BuyMote e-shopping ஆப்புன்றது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் தான். நாம் இதில் க்ளாசரிஸ்லாம் நமக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. நான் இது ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணிட்டும் இருக்கேன். நீங்கள் பர்ச்சேஸ் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கில் எப்படி ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் நாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணினாக்கா நமக்கு வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இப்போ பர்ச்சேஸ் பண்ண திங் திங்ஸும் நல்லா ப்ராடக்ட்ஸும் நல்லா நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. அதனால் எந்த பயமும் இல்லாத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பைமோட்டை பற்றி செக் பண்ணிக்கோ.
மிகப்பெரிய எதிரி படையோட போரிட போகிறாங்க. அப்போ வந்துட்டு எதிரி படையை பார்த்துட்டு இந்த படையில் சந்திரகுப்த மௌரியர் இருக்கிற படையை வந்து சின்னது, அதை பார்த்து அவங்க பயந்துடுறாங்க. அந்த படை ரொம்ப பெருசாக இருக்கே, நாமளால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ தான் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. சாணக்கியரோட சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, நம்மளுடைய வீரர்கள்லாம் பயத்தில் இருக்காங்க, நாம் என்ன பண்ணலாம், ஒரு பெரிய யானையை வந்துட்டு அது பொன்னால் போர்த்திய யானையை நாம் அந்த எதிரி படைகளோட அனு எதிரி படைகளோட முகாம் கிட்ட அனுப்பி வைக்கலாம் அப்படின்ட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே என்ன பண்ணுறாங்க, அந்த முகாம் கிட்ட இருந்த அந்த எதிரி முகாம் இருக்காங்க இல்லையா படை வீரர்கள், அவங்க வந்து பயந்துட்டாங்க. ஐயையோ, தெய்வமே தெய்வமே வந்து நம்மளை வந்துட்டு அச்சுறுத்துற மாதிரி இருக்குது நாம் அதனால் அவங்க என்ன ஆயிடுச்சு, மன வலிமை குறைஞ்சிடுச்சு. எதிரி படையோட மன வலிமையும் குறைஞ்சிடுச்சு, பயம் அதிகமாகிடுச்சு. அதனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஈஸியாக அவங்க ஜெயிக்கிறதுக்கு இவங்களுக்கு தைரியம் வந்துடுச்சு, அவங்களுக்கு மன வலிமை குறைஞ்சிருச்சு. ஓகேவா? அந்த யானையை பார்த்தோன்னே அவங்க பயந்து ஓடிட்டாங்க. அந்த யானையை பார்த்துட்டு அவர்கள் மன வலிமை ரொம்ப குறைஞ்சி போச்சு. இதனால் சந்திரகுப்த மௌரியருடைய படம் வந்து வெற்றி பெற்றுடுச்சு. ஓகேங்களா? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தைரியமும் புத்திசாலித்தனமும் இருந்தால் எந்த சவாலையும் நாம் வெற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாடமாக அமைஞ்சிச்சு. ஓகே செல்லக்குட்டி, இந்த சேனலை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ், நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதோட பழைய வீடியோஸையும் போய் ஃபுல்லாக பாருங்கள். எந்தெந்த கதை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எதுனா கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ண. பாய் செல்லக்குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.